Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே சூப்பரான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு பிடிச்ச என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒரு சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே அவங்களோட ஏஜ் வந்து அவங்களோட ஃபேஸ்ல தெரியாது, ரொம்பவே ஆக்டிவா ஜோஷாவே இருப்பாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் அப்படின்னு நம்ம வந்து அடிச்சு பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு யோகாக்குள்ள அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு இவங்க என்ன யோகா சொல்லி தர போறாங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்ம உடல் சூட்டை தணிக்கிறதுக்காக உள்ள முத்திரைகள், பிராணாயாமா அதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்று தான் பார்க்க போகிறோம். அது என்ன என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயில் காலம் அதிகமாகிடுச்சு. இன்னும் கத்திரி வெயிலே ஆரம்பிக்கல, சித்திரை வெயிலே ஒன்றும் ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம உஷ்ணம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால இதிலிருந்து நம்ம உடலை வந்து எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்மளாம் பண்ண போகிறோம். இதில் நம்ம கொஞ்சம் சாப்பாடு ஐட்டமும் நம்ம எடுத்துக்கணும். அது தவிர்த்துட்டு நம்ம இதில் வந்து சில முத்திரைகள், பிராணாயாமா இதெல்லாம் வந்து நம்ம அதை பார்க்க போகிறோம். என்ன என்னன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே பார்த்துடலாம் வாங்க. இப்போ முதல்ல வந்து ஒரு பிராணாயாமா வந்து பண்ணிடலாம். பிராணாயாமா பண்ணும்போது நீங்கள் எந்த பொசிஷனில் வேணாலும் உட்காந்துக்கோங்க. இப்போ வந்து நான் சுக்காசனால உட்காந்துருக்கேன். அதாவது நம்ம நார்மலாக சப்பளங்கால் போட்டிருப்போம்ல, அதை மாதிரி வந்து நம்ம போ உட்காந்துருக்கேன். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. இப்போ உட்கார முடியல, முதுகு தண்டு வலிக்குதுன்னா ஒரு வால் சப்போர்ட்டில் சாஞ்சு உட்காந்துக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து நாற்காலியிலையுமே உட்காந்துக்கலாம். இது எல்லாருமே வந்து செய்யலாம். இப்போது அது வந்து இந்த பிராணாயாமா வந்து இந்த சீசனில் மட்டும்தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது வந்து வெயில் காலத்தில் செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து இது கூலிங் பிராணாயாமா, உடல் குளிர்ச்சிக்கு வந்து தரும். இதை வந்து நம்ம தூக்கிட்டு வந்து நம்ம வின்டர் சீசனில் வந்து பண்ணக்கூடாது. அதாவது மழை காலத்தில் இருக்கிறதுலாம் வந்து பண்ணோம்னா இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து ஜாஸ்தி ஆகிடும். அதாவது குளிர்மை தன்மை வந்து ஜாஸ்தி ஆயிடும். அதனால எந்தெந்த பிராணாயாமா எந்தெந்த டைமில் செய்யணுங்கிறது ஒரு இதெல்லாம் இருக்குது. இது பேர் வந்து ஷீத்காரி பிராணாயாமா. அது வந்து நம்ம நல்ல கூலிங் ப்ராசஸ். நீங்கள் செய்யும் போதே தெரியும் உங்களுக்கு அந்த தொண்டைக்கிட்ட இருக்கிற வந்து நல்லா வந்து குளுமை தரும். அது தரும் தர தர என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்கள் உடலுக்குள்ளே போகும். உடலுக்குள்ளே நல்லா போயிட்டு எங்களோட உங்கள் வயிற்று பகுதிக்கும் குடலுக்குமே வந்து நல்லா போகும். இது உஷ்ணம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வாயிலெல்லாம் கூட புண்கள் வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. நாக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஓட்டுலலாம் புண்ணு வந்துடும். உதட்டுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா உதட்டுக்குள்ளே வந்து சின்ன புண்ணுலாம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் வந்து குடல் வந்து ரொம்ப சூடாயிடுச்சுன்னா தான் வந்து இந்த மாதிரிலாம் வரும். அப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம உடல் வந்து ரொம்ப இதாகிடும், உஷ்ணமாயிடுச்சு, அதுக்கு நம்ம ஏதாவது வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு முன்னெச்சரிக்கை வந்து இந்த புண்கள்லாம் வந்து வருது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுநீர் கழிக்கும் போதும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சின்ன பசங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த டைமில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா அவங்க உடனே வந்து இது எடுத்துப்பாங்க, ஐஸ் வாட்ரு, ஜூஸ் அந்த மாதிரிலாம் வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி ஆப்போசிட்டாக வந்து நம்ம எடுக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து நம்ம நார்மலாக எடுத்துக்கணும். வெளியில் போயிட்டு வந்து வேர்வை ஜாஸ்தியெல்லாம் இருக்கும் போது அப்படியே வந்து உட்காந்துட்டு நம்ம என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சில்லுன்னு ice water, juice, ice cream அந்த மாதிரிலாம் சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே வந்து அது நேச்சர் தான், ஹியூமன் நேச்சர் தான், எல்லாருமே நம்ம அப்படி தான் பண்ணுவோம். பட் ஆனால் வந்து அதை ஆக்சுவலாக அதை பண்ணாமல் கொஞ்சம் தளர்வெல்லாம் ஆகிட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் அது கொஞ்சம் அப்புறமேட்டு கூட நீங்கள் வந்து அதெல்லாம் எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பிராணாயாம வந்து பார்த்துடலாம். உட்காந்துட்டு கைகள் ரெண்டையும் நம்ம சின் முத்திரையில் வச்சுக்கலாம். பிராணாயாமெல்லாம் பண்ணும்போது நம்ம சின் முத்திரையில் தான் வைக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சுக்கோங்க. கண்களை நல்லா மூடிக்கோங்க. இப்போது நம்ம மூச்சை வந்து வாய் வழியாக இழுத்து மூக்கு வழியாக விட போகிறோம். நம்ம சில பிராணாயாமெல்லாம் வந்து மூக்கு வழியாகவே இழுத்து மூக்கு வழியாக விடுவோம். இந்த பிராணாயாமால வந்து வாய் வழியாக இழுத்து மூக்கு வழியாக வந்து விட போகிறோம். அதுக்கு வந்து பல்கள் பல்கள் ரெண்டு வரிசையும் நல்லா சேர்த்து வச்சுட்டு ஒரு சவுண்டோடு நம்ம அப்படியே இழுக்க போகிறோம். இழுத்துட்டு அப்படியே மூக்கு வழியாக வந்து நம்ம விட போகிறோம். வாய்களை திறந்துக்கலாம். வாய் மூடிட்டு மூக்கு வழியாக மூச்சு விட போகிறோம். இதை அப்படியே தொடர்ந்து நம்ம வந்து செஞ்சுட்டே வரலாம். ஒரு மூன்று முறை தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கண்களை மெதுவாக திறந்துக்கலாம். இது வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்களுக்கும் சரி, உங்களுக்கு தொண்டை பகுதிக்கெல்லாம் சரி, அப்படியே வந்து நல்ல ஒரு குளுமையாக குளுமையான வந்து ஒரு காற்று வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அது அப்படியே வந்து உடல் அப்படியே உங்களுக்கு இறங்கும். உங்களுக்கு அது நல்லா தெரியும், செய்ய செய்ய அப்படியே தெரிஞ்சிடும். ஒரு ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சால் வந்து உங்களுக்கு தெரியாது. தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டே வரணும். இப்போ நம்ம ஒரு மூன்று முறை நாலு முறை தான் பண்ணியிருப்போம். இது வந்து ஒரு பத்து முறையாவது ஃபஸ்ட்டு செஞ்சுக்கோங்க. பத் பத்து முறை ஃபஸ்ட்டு சரியாக வரலன்னா ஒரு அஞ்சு ஆறு முறை செஞ்சுட்டு கொஞ்சம் கேப் எடுத்துக்கோங்க. ஒரு மூச்சு வந்து உள்ளே இழுத்து வெளியே விட்டுருங்க, மறுபடியும் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டைம் செய்யணும். எல்லா எது ஒன்றுமே எடுத்தாலுமே நிறைய டைம் செஞ்சால் தான் அதுக்கு பலன் ஜாஸ்தி. நம்ம ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை மட்டும் செஞ்சுட்டு இப்போ அவங்க சொன்னாங்களே இந்த மாதிரி ஆகலையேங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நிறைய டைம் செஞ்சால் தான் அதோட பலன்கள் வந்து ஜாஸ்தி. இது வந்து ஷீட்காரி பிராணாயாமா, இது ஒன்று வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்திரை முத்திரை வந்து செஞ்சிடலாம். முத்திரைகள் வந்து இதில் வந்து பிருத்திவி முத்ரா வந்து செய்ய போகிறோம். அதாவது மோதிர விரலையும் கட்டை விரல் நுனியுமே வந்து இப்படி சேர்க்க போகிறோம். பிருத்திவி முத்ரா வச்சுக்கோங்க. மற்ற விரல்கள்ல எல்லாமே வந்து மூன்று விரல்களுமே வந்து நீட்டி இருக்கட்டும். அப்படியே வந்து திருப்பிட்டு நம்ம மடி மேலே வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் எப்படி வேணாலும் உட்காந்தோ இல்லை நிற்கும் போது இருந்தாலும் சரி, இப்படி இருந்தாலும் ஓகே, எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு சில வினாடிகள் வந்து இருக்கலாம். பிருத்திவி முத்ரா.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து இங்கே ஒரு ஐந்து ஐந்து நிமிடங்களை வந்து செய்யணும். ஒரு நாளைக்கு வந்து மூணு தடவை செய்யணும். அந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா நம்மளோட உடல் உஷ்ணங்கள் வந்து குறையறதுக்கு வந்து நல்லாவே சான்சஸ் இருக்குது. அப்போ ஒரு பிராணாயமா ஒரு முத்திரையை செஞ்சதுலேருந்து நிறைய பிராணாயமங்களும் இருக்குது, நிறைய முத்திரைகள் இருக்குது. ஒரு குறிப்பிட்டது மட்டும் எடுத்து தரேன், எல்லாத்தையுமே சேர்த்து செஞ்சுட்டு ஒன்று ஒன்றா அப்படியே வந்து நம்மளோட குழம்பிடக்கூடாதுல்ல, அதுக்காக வந்து நம்ம இது பண்ணுறோம். இது தவிர்த்து நம்மளோட சாப்பாட்டுலேயுமே வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். நிறைய வந்து நம்ம மோர்கள் மோர் வந்து எடுத்துக்கலாம். இப்போ கடை தயிர் எடுக்காமல் வந்து அந்த கடை தயிர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய கலப்படங்கள் இருக்கும், மாவு மாதிரி வரும். அதனால வந்து வீட்லேயே வந்து உர ஊற்றின மாதிரி நம்ம அந்த தயிர்களை உபயோகப்படுத்தி நம்ம வந்து இது எடுத்துக்கலாம், மோர் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இளநீர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நிறைய வந்து இப்போ வெள்ளரிக்காய்லாம் நிறைய கொஞ்சம் சீசன் வருது. அந்த வெள்ளை பெரிய பெரிய வெள்ளரிக்காய் வருது, சின்ன வெள்ளரிக்காய் வருது. அதெல்லாம் அந்த அந்த சீசனில் வர்ற பழங்களையும் காய்கறிகளையுமே வந்து நம்ம வந்து உபயோக கண்டிப்பாக வந்து அதை எடுத்துக்கணும், உபயோகப்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். கூடவே வந்து நீங்கள் லெமன் ஜூஸு, அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஜூஸு, இதெல்லாம் வந்து நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். இது டயட்டோடு சேர்ந்து இப்படியோடு எடுத்தோம்னா நம்மள வந்து உடல் உஷ்ணத்துலேருந்து வந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் வந்து எடுத்து வந்து நம்மளோட இந்த கால் விரல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கால் பெருவிரலில் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம தடவுவாங்க. பாட்டிக்கெலாம் நம்ம அப்போ அந்த காலத்துலேயுமே வந்து நம்ம வந்து செஞ்சுருப்பாங்க. அதை வந்து இப்போ நம்ம யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை, அவ்வளோதான். இந்த நுனியில் கால் கேட்ட விரல் நுனியில் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டு நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சி விட்டு நீங்கள் உடனே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நீங்கள் தொடச்சிருங்க. இல்லைன்னா ரொம்ப வந்து குளிர்ச்சி வந்து ஜாஸ்தியாகவும் ஆகிடும். ஒரு சில பேருக்கு வந்து சீத்தல் உடம்பு மாதிரி இருக்கும், இந்த டைமில் மட்டும் உஷ்ணமாக இருக்கும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு அது உடனே இதை எடுத்துருங்க. அப்புறம் கால் இதில் வைக்கலாம். அதுக்கப்புறம் தொப்புள்ளையும் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைங்களும் தொப்புளெல்லாம் வச்சுக்கலாம், பெரியவங்களாம் காலையும் வச்சுக்கலாம், பெரியவங்களும் வைக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள்லாம் வந்து நம்ம நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம நல்லா ஆரோக்கியமாக வந்து வாழலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, எல்லாமே நம்மளால சாத்தியமாகும். ஸோ இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிறது கனவா மட்டுமே இருக்கு, அதை எப்படி நனவாக்குறது தெரியல அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியாவே இருந்துட்டு வருது. ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. எவ்வளோ ஈஸியா இங்கிலீஷ் கத்துக்க முடியும் அப்படிங்கறது பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில டெய்லி ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் நம்ம செஞ்சுட்டே இருக்கோம், பேசிட்டே இருக்கோம், நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குறோம்.
காமன் லைஃப்ல நிறைய பேசுகிறோம் நம்ம. பொதுவாக ஆங்கிலத்திலே இடத்திற்கு ஏற்றாற் போல, காலத்திற்கு ஏற்றாற் போல, சுச்சுவேஷனுக்கு ஏற்றாற் போல, சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல எளிமையான முறையிலே எப்படி நாம் ஆங்கிலத்திலே பேசுவது என்று பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் என்ற தலைப்பிலே நாம் பார்த்து வருகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா has, have. How can we use this has and have? அவர்கள் என்னை முன்பே பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் என்னை முன்பே பார்த்திருக்கிறார்கள். பார்த்திருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள், பாடியிருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள். இந்த மாதிரி இருக்கிறார்கள், இருத்தல் அப்படிங்கிற இந்த இந்த ஆக்ஷனை குறிக்கக்கூடிய இந்த ஒரு சொல் தான் இந்த பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அவர்கள் என்னை முன்பே பார்த்திருக்கிறார்கள். So how can we speak this particular sentence in English? அவர்கள், அவர்களுக்கு என்ன? They. They, they வந்தாலும் என்ன வரும்? Have. They have பார்த்திருக்கிறார்கள். பார்க்கறதுக்கு என்ன? See. See, saw, seen. See, saw, seen. So you have to use the past participle of the main verb. Main verb வந்து see, பார்த்திருக்கிறார்கள். பார்க்கறதுக்கு see. பார்த்திருக்கிறார்கள் அப்படின்னு present perfectல வரும்போது you have to use the past participle. They have seen. அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். யாரை பார்த்திருக்காங்க? என்னை. அவர்கள் என்னை. என்னைக்கு என்ன வரும்? என்னை. என்னை. என்னைக்கு மீ. என்னை. உன்னை அப்படின்னா யூ. எங்களை அப்படின்னா என்ன வரும்? எங்களை, அஸ். எங்களை என்ன? அஸ். என்னை மீ. உன்னை யூ. எங்களை அஸ்.
அவர்களை, அவர்களை, அவர்களை என்ன என்ன? தெம். என்னைன்னு வந்தா மீ, உன்னைன்னு வந்தா யூ, எங்களை அப்படின்னா அஸ். We கிடையாது, வீனா நாங்கள்னு அர்த்தம். எங்களை அப்படின்னா அஸ், உங்க அவர்களை அப்படின்னா them. Okay, they have seen என்னை. என்னைக்கு என்ன? Me. They have seen me முன்பே. முன்பேக்கு என்ன? முன்னாடியே பார்த்துருக்காங்க. முன்னால் அப்படிங்கிறதுக்கு பிஃபோர். முன்னால், முன்னால்னா பிஃபோர். பின்னால், பின்னால்னா என்ன? ஆஃப்டர். ஸோ இந்த இடத்துல முன்பே before. They have seen me before. They have seen me before. அவர்கள் என்னை முன்பே பார்த்திருக்கிறார்கள். சீன் மீ பார்த்திருக்கிறார்கள். சீன் மீ முன்பே பார்த்திருக்கிறார்கள். Seen me before. என்னை me. They have seen me before. அவர்கள் என்னை முன்பே பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த படத்தை முன்பே பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த படத்தை முன்பே பார்த்திருக்கிறார்கள். They have seen மீக்கு பதிலா என்ன வரும்? ஃபில்ம். மீக்கு பதிலாக இந்த ஃபில்ம், படத்தை. அவங்க அந்த படத்தை முன்னாடியே பார்த்துட்டாங்கப்பா, பார்த்து இருக்கிறார்கள். They have seen me before. They have seen the film before. அந்த படத்தை அவர்கள் முன்பே பார்த்திருக்கிறார்கள். முன்பே அப்படிங்கிறதுக்கு பிஃபோர். நான் இருபது கேள்விகளுக்கு பதில் அளித்து இருக்கிறேன். நான் இருபது கேள்விகளுக்கு பதில் அளித்திருக்கிறேன். எக்ஸாம் எழுதினியே, எத்தனை கேள்வி நீ எழுதின, எத்தனை கேள்விக்கு நீ பதில் எழுதின அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த தம்பி சொல்றாரு, நான் இருபது கேள்விகளுக்கு பதில் எழுதியிருக்கிறேன். எப்படி அவன் சொல்லியிருப்பான் இங்கிலீஷ்ல? நீங்க திங்க் பண்ணி வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். லைட்டா கொஞ்சம் பசி எடுத்தாலும் ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமே அப்படின்னு தோணும். அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவில் முன்னூத்தி ஐம்பது ஸ்லைஸ் ஆஃப் பீஸா ஒவ்வொரு செகண்டுக்கும் சேல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பீஸா அப்படின்னு சொன்னாலே அமெரிக்கன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆட்களே ரொம்ப விரும்பி சாப்பிடுறோம். அப்போ ஒவ்வொரு செகண்டுக்கு சேல் ஆகுறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லையே. உலகத்திலே ரொம்ப பெரிய வாட்டர் ஃபால்ஸ் அண்டர் வாட்டர்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கும். ஐஸ்லாண்ட் கிரீன்லாண்ட் ரெண்டுத்துக்கும் பிரியக்கூடிய நடு இடத்துல ரெண்டாயிரம் அடிக்கு கீழே பத்தாயிரம் அடியில ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்டர் வாட்டர்ல ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லும் போதே வியக்காதான் இருக்கு. பட் இருந்தாலும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் இப்போ வரைக்கும் ஒரு யூனிக்கான வாட்டர் ஃபால்ஸா பார்க்க போகுது. ஏன்னா அது பத்தாயிரம் அடியில டைனி பம்கின் டாட்லன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தவக்கலை இருக்கு. இந்த தவக்கலை இருட்டுல பளபளன்னு க்ளோ ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய ஸ்கெல்டன்லாம் ரொம்ப டார்க்கா தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதோடைய அவுட்டர் ஸ்கின்னே பயங்கர க்ளோவிங்கா இருக்கும். அதாவது ரேடியம் தவக்கலை. டாய்லெட் பேப்பர் அப்படின்ற ஒரு விஷயத்தை அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி கார்னோடைய மிச்சமெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் தான் அவங்க டாய்லெட் பேப்பர்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்களாம். லேட்டரில் தான் பேப்பர் அதுக்கப்புறமா அவங்க வந்து கண்டுபிடிச்சது. பட் அது எல்லாத்துக்கும் முன்னாடி டாய்லெட் பேப்பருக்கு பதிலாக கார்னுடைய வேஸ்டேஜை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஆறு மாசத்துல பல்லு வளரும்னு சொல்லுவாங்க. ஆனா உலகத்துல பிறக்கக்கூடிய ரெண்டாயிரம் குழந்தைகள்ல ஒரு குழந்தைன்னு கணக்கெடுக்கும் போது பிறக்கும் போதே பல்லோட தான் பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க. கேட்க கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தாலும் பட் இதுதான் உண்மை. குழந்தைகள்லாம் பல்லோடையும் பிறக்கும். பட் அது ரொம்ப ரேர் கேஸ்ல தான். பட் இருந்தாலும் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பல்லு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கு. அப்ப என்ன ஒன்பது மாசத்துலயா பல்லு வளர்ந்துருச்சு? பூனை மாதிரி உன்னோட காதும் ஷார்ப்புப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா பூனைக்கு இருக்கக்கூடிய காது இருக்கே அது பயங்கர ஷார்ப்புன்னு சொல்றதுக்கான காரணமே முப்பத்தி ரெண்டு மசில் அதோடைய காதுல இருக்கா. யோசிச்சு பாருங்க, நமக்கே காது இவ்வளவு கிளியரா கேக்குதுடா, பூனைக்கெல்லாம் எவ்வளவு கிளியரா கேக்குது. இதுக்கப்புறம் எந்த ரகசியமும் பேசிடாதீங்க, வாய் இருந்தா பூனை போட்டு கொடுத்துரும். தவளை எல்லாம் குட்டியா இருக்கும்போது ரொம்ப குட்டியா தான் இருக்கும். எஸ், பட் வளர்ந்ததுக்கு அப்புறம் பெருசாயிருதுல. ஜைஜாண்டிக்கான ஃப்ராக்ஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப குட்டின்னு சொன்னா உங்க நகத்தை விட ரொம்ப சின்ன தவளையெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நகத்தோடைய சைஸ் இருக்கக்கூடிய தவளைன்னா யோசிச்சு பாருங்க. அதிகமா தண்ணி மட்டுமே சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அது சான் பிரான்சிஸ்கோ தான் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா இடங்களை கம்பேர் பண்ணும் போதும் அதிகமா தண்ணி சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம்னா அது சான் பிரான்சிஸ்கோ தான். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல என்ன அப்படின்னா, புதுவை கவிஞர் தமிழ் ஒளி அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது.
பாரதியாரினுடைய வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனுடைய மாணவராகவும் இருந்தவர் தமிழ் ஒளி அவர்கள். இவருடைய கவிதைகள் அனைத்துமே தலித்தின மக்களினுடைய அவர்களுடைய வாழ்க்கை போராட்டங்கள், அவர்களுக்கான விடுதலைகள், அவர்களுக்கான தேவைகளை பற்றி கவிதைகளாக வடித்தவர்தான் தமிழ் ஒளி அவர்கள். இவருடைய கவிதைகளில் குறிப்பிடத்தக்க கவிதைகள் என்று சொல்லும்போது நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதின ரோஜா போன்ற கவிதைகள் புகழ்பெற்ற கவிதைகளாகும். இதில் தலித்தின மக்களினுடைய வாழ்க்கை போராட்டங்களையும் அவர்களுக்கான விடுதலை உணர்வையும் அவர்களுக்கான அடிப்படை உரிமைகளையும் அவர்களுக்கு மறுக்கப்படக்கூடிய அந்த சாதி கொடுமைகளையும் எடுத்துரைத்தவர்தான் நம்முடைய தமிழ் ஒளி அவர்கள். இவருடைய மிகச்சிறந்த கவிதைகள் பார்த்தீங்க அப்படின்னா, கோழிக்கு முன்னெழுந்து கொத்தடிமை போல் உழைத்து பாடுபட்ட ஏழை முகம் பார்த்து பதை பதைத்து கண்ணீர் துடைக்க வந்த காலமே நீ வருக என்று அழகாக சொல்லியிருப்பார். அப்படி அதாவது அதுல மிகச்சிறந்த பாருங்க, கொத்தடிமைகள் போல் உழைத்து அப்படின்ற அந்த தலித்தின மக்களினுடைய அந்த கொத்தடிமைத்தனமாக நடத்தப்பட்டதை தன்னுடைய கவிதை வரிகளில் சொன்னவர்தான் தமிழ் ஒளி அவர்கள். அதிலும் குறிப்பாக வீராயி என்ற அந்த கதாபாத்திரத்தில் வீராயி என்ற பெண்ணை தலித்தின பெண்ணாக அதில் அவர் காண்பித்திருப்பார். அந்த பெண்ணிற்கு இழைக்கப்படக்கூடிய அந்த கொடுமைகளை தன்னுடைய கவிதை வரிகளில் கொடுத்திருப்பார் தமிழ் ஒளி அவர்கள். இவருடைய மிகச்சிறந்த கவிதைகளாக பார்க்கப்பட்டதுதான் மேதின ரோஜா. தொழிலாளர்களுடைய அந்த கஷ்டத்தையும் அவர்களுக்காக ஒரு சங்கம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தொழிலாளர் சங்கத்தை உருவாக்கி அதற்கான செயல்பாடுகளையும் மேற்கொண்டவர்தான் தமிழ் ஒளி அவர்கள்ங்க. தன்னுடைய கவிதைகளில் மட்டும் இவர் மட்டும் கவிதை வரிகள் மட்டுமல்லாமல் திரைப்படங்களுக்கும் இவர் பாடல்கள் எழுதியிருக்கிறார். உலகம் மற்றும் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், அலாவுதீனும் அற்புத விளக்கு போன்ற படங்களுக்கெல்லாம் வந்து இவர் திரைப்பாடல்களையும் எழுதியிருக்கிறார். இவருடைய சிற்பியின் காதல் என்ற அந்த நாடகம் வந்து பார்த்தீங்கன்னா வணங்காமுடி என்று திரைப்படமாகவும் எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி மிகச்சிறந்த ஒரு கவிஞராக விளங்கிய தமிழ் ஒளி அவர்கள் தன்னுடைய காலகட்டத்தில் மு வரதராசனார் அவர்கள், ஜெயகாந்தன் அவர்கள் அவர்களுடைய எல்லாம் நட்புடன் ஏற்பட்டு தன்னுடைய கவிதை வரிகளில் அவர்களால் பாராட்டப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படிப்பட்ட தமிழ் ஒளி அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள். அதன் பிறகு இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சி கே சரஸ்வதி அவர்களுடைய நினைவு தினம். சி கே சரஸ்வதியை பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகராகவும் ஒரு வில்லியாகவும் அம்மா கதாபாத்திரத்திலும் சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவர் என்னென்ன படத்தை நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தால் பசி தீரும், பாகப்பிரிவினை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிமை பெண், சக்கரை தேவன், வசந்த மாளிகை, ராஜபாட் ரங்கதுரை போன்ற பல வெற்றி படங்களில் வந்து சி கே சரஸ்வதி அவர்கள் நடித்திருக்கிறாருங்க. இந்த அனைத்து படங்களிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய குணச்சித்திர நடிப்பை, அதுவும் சின்னத்தம்பி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகைச்சுவை கதாபாத்திரத்தில் மிகச்சிறப்பாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார் சி கே சரஸ்வதி அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.